அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே மிதுனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் முதல் ராசி நம்மளுடைய மிதுனம் ராசிங்க. இப்போ மிதுனம் ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து காற்று தத்துவ ராசியாக வருவீங்க. எப்பவுமே நெருப்பு, பூமி, காற்று, நிலம், நீர் அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்க. இதில் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய மிதுனம் ராசி. மிதுனம் ராசியோட அதிபதி புதன் பகவான். மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து எப்பவுமே வந்து நம்மளுடைய கணிப்பானது வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனீஸ்வரர் மற்றும் குரு பகவான் ஆகிய இந்த 4 பேர் வச்சு தாங்க இருக்கும். ஏன்னா இந்த 4 பேர் மட்டும்தான் வந்து மினிமம் ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை குரு பகவான் பயிற்சி அடைவார். மேலும் ராகு, கேது ஆகிய 2 சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில் வந்து 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ இவங்களை பின்தொடர்ந்து வந்து சனீஸ்வரர் வந்து 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதனால இந்த 4 பேர் மட்டும்தான் வருட கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே ஷார்ட் பீரியடாக வந்து ஒரு 30 டேஸ்லேருந்து 45 டேஸுக்குள்ளே பயிற்சி அடைஞ்சிருவாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து ரொம்ப அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ உங்களுக்கே ஓரளவுக்கு நல்லாவே ஆஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே வந்து இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களான 3, 6, 10 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ அல்லது எந்த ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வந்து ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு ராகு உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காரு.
இப்போ இதனால் என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஒரு சில காலங்களை கேட்டுட்டு இருக்க ஒரு கேள்வி வந்து, சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோங்க, இப்படி முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு உங்களுக்கு நம்மளுடைய பதில் வந்து, இது நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணதற்கு ஒரு அற்புதமான உகந்த காலகட்டம் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. ஆனால் இதில் இன்னொரு விஷயமா இருக்குங்க. இது வந்து பங்கு சந்தை அப்படின்றது வந்து சூதாட்ட களம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு பங்கு சந்தையில் வந்து உங்களுடைய பணத்தை எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு லாபம் கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக வந்து நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, சார் நாங்கள் வந்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நாங்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் மூலமாக பணத்தை வந்து பங்கு சந்தையில் போடலாம்னு நினைக்கிறேன், அப்படி போட்டோம்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்ட்டு. உண்மை சொல்லணும்னா இப்போ உங்களுக்கு ராகு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால பங்கு சந்தையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோடு பயங்கரமான லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் மறுபடியும் சொல்கிற நண்பர்களே, பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ரிஸ்க் உங்களை மட்டும்தான் சேருங்க. இதில் நம்மளோ அல்லது வேறு யாருமே அதில் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. இன்கேஸ் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படின்னாலும் அதுக்கு முழு பொறுப்பு உங்களை மட்டும்தான் சேரும். அதே சமயம் லாபம் வருது அப்படின்னாலும் அதோடைய ஃபுல் லாபம் உங்களை மட்டும்தாங்க சேரும். சரிங்களா? அதனால் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக பணத்தை முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நஷ்டம் நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து சிறந்த ஆண்டாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து, சார் நாங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோங்க, எங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு, இப்போ நாங்கள் மறுபடியும் புதிய சுய தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து நல்ல கனிந்து வரக்கூடிய அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தும் நண்பர்களே. நீங்கள் கடவுளை வழிபாடு பண்ணிட்டு எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் 100க்கு 100% உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. சரிங்களா? மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு மாறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷன்லேருந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கு மாறுவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அப்ராட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்தின் மூலமாகவே நீங்கள் வந்து ஒரு அப்ராட் ஜாப்புக்கு போவதோ அல்லது வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து PR resident வாங்கிட்டு நீங்கள் அப்ராட்ல போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து பல், கண் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனையிலேருந்து அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து முடிஞ்ச வரைக்கும் சரிங்களா, இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் இரவு நேரத்தில் வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு சில நண்பர்கள் வந்து பைக் மூலமாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கார் மூலமாகவோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து பொது வாகனங்களான பஸ் மூலமாகவோ அல்லது கேப் மூலமாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலோ உங்களுடைய உடைமைகளை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்களோ உங்களுடைய திங்ஸை அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய சொத்துல வந்து இதனால் வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து வந்து வராமல் கொஞ்சம் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அதிகப்படியாக அந்த சொத்து வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு குரு பகவான் வந்து தான் இருக்க போகின்ற இடம் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபவீரிய ஸ்தானம்ங்க. அந்த இடத்துல இருந்துட்டு அவர் உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்க்க போறாரு. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சந்தை வழி சைடு சொத்துல எதுனா வந்து வராமல் வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து அதிகப்படியாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இவர் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 2024ஆம் வருடம் வரைக்கும் உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் தான் அமர்ந்திருப்பாரு. சும்மா இப்போ வந்து பொதுவாக 11வது வீட்டில் வந்து எந்த ஒரு முழு சுபர் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து கெடு பலன்கள் எதுவுமே ஏற்படாதுங்க. அதற்கு பதிலாக வந்து நம்ம எதிர்பார்க்கின்ற வண்ணமாக அனைத்துமே நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃபீஸில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேலரி ஹைக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து நாங்கள் திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, எங்களுக்கு திருமணம் கை கூடாதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உபஜய ஸ்தானத்தை வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 2020 வரைக்கும் 2024 வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. அதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து தடைப்பட்டு போயிருக்கக்கூடிய திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து தளர விடாமல் ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சாத்தியமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து இப்போ ஒரு சில மன சங்கடத்தினால பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய நண்பர்களும் இப்போ வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து 100% வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர் வந்து ஏப்ரல் 2024லேருந்து குரு பகவான் வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் 2025 வரைக்கும் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் வருகின்ற ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு அப்பத்துலேருந்து இந்த ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் 100% முழுமையாக விடுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்பீங்க, அப்போ ஏப்ரல் மாதத்திற்கு முன்னாடி எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ சரியாகாதா அப்படின்ட்டு.
அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஹெல்த் இஷ்யூ நல்லபடியாக ரெக்கவரி ஆகும். ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்பவே அதிகப்படியாக வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படக்கூடிய நல்ல தருணம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு குடுக்கல் வாங்கல் தொழிலில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு இதனால் வரைக்கும் வராத பணம் வந்து கண்டிப்பாக திருப்பி கிடைப்பதற்கும், மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸில் இதனால் வரைக்கும் லாபகரமாக இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னமா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களே, thank you.